நடைபெ நடைபெற்றது மிக போற்றுதற்குரியதாகவும் பாராட்டுவதற்குரியதாகவும் அமைந்திருந்தது.
ம்.
நல்ல நிலையிலே அந்த மிக சிறப்பாக இருந்தது.
மகிழ்ச்சிங்க. ஐயா எல்லாம் வந்து எடுத்தது எங்களுக்கு பெருமை.
சிறப்பாக
நல்லதுங்க, நல்லதுங்க.
சிறப்பாக நன்றிங்க.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க. ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி எட்டாவது நிகழ்வு துவங்குறது. திருக்குறள் எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாவது திருக்குறளை நாம் சிந்திக்க இருக்கிறோம். உட்பகை ஒன்பது. இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள மூத்த தமிழாளுமை வாழும் வரலாறு நம்முடைய கோபாலையா அவர்களுக்கும் தங்க மங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும் ஆஹ் இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல நான் நல்லா தெரியுறேனா? ஆ நல்லா தெரியுறேனா? தெரியுறேன். அப்புறம் என் குரல் நல்லா கேக்குதா? ரெண்டாவது தான் குரல். ஆ, மகிழ்ச்சி, நன்றி ஆஹ் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த திருக்குறளுக்கு வந்துடுறேன். மூணாவது ஒன்பதாவது திருக்குறள் உட்பகை. உட்பகையில என்ன பேசுறார் வள்ளுவர் அப்படின்னு பார்க்கும்போது, எட்பக எட்பகவு அன்ன சிறுமைத்தே ஆயினும், எட்பகவு அன்ன சிறுமைத்தே ஆயினும் உட்பகை உள்ளதாம் கேடு. அதாவது இங்க எட்பகவு அப்படின்னா எள்ளில், எள்ளு எவ்வளவு சின்னது, எள்ளு இத்தினூண்டு இருக்கும். அந்த எள்ளில் இருக்கக்கூடிய ஒரு பிளவு, எள்ள உடைக்கல, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எள்ளுல குட்டியூண்ட ஒரு பிளவு. இப்ப மரத்தை நீங்க காய வச்சீங்கன்னா அந்த மரத்துல ஒரு பிளவு வரும். செவுருல ரொம்ப நாள் ஆச்சுன்னா செவுத்துல ஒரு பிளவு வரும். அந்த செவுருடைய சுவரின் அளவு பிரம்மாண்டத்திற்கு அந்த கீற்று, அந்த பிளவுன்றது ஒன்றும் பெரிய செயலா இருக்காது. ஆனா எள்ளு, எள்ளுன்றதே இத்தினூண்டு, நம்ம அதை பொருட்டாவே மதிக்க மாட்டோம். அந்த அப்படி இருக்கக்கூடிய உருவத்தில் இருக்கக்கூடிய எள், அதில் இருக்கக்கூடிய பிளவு, அதுல இருக்கக்கூடிய ஒரு கீறல் கூட வச்சுக்கலாம். அந்த அளவே ஆனாலும் பேசுறாரு வள்ளுவர் பேசுறாரு, எட்பகவு அன்ன சிறுமைத்தே ஆயினும் உட்பகை உள்ளதாம் கேடு. அந்த அளவு ஆனாலும், ஒரே நிமிஷம், அந்த அந்த அளவு சிறியதே ஆனாலும் அந்த உட்பகை இருக்கு இல்லையா, அந்த உட்பகை கேட்டை, மிகப்பெரிய கேட்டை உருவாக்கிவிடும்.
உள்ளதாம் கேடு, கேடை உருவாக்கிடும். அதாவது அளவுக்கு ஏற்ப கேடை உருவாக்குறது இல்லை. நீங்க ஒரு ஒரு பால் இருக்கு, பால்ல ஒரு ஒரே ஒரு துளி, நீங்க பால் வந்து நீங்க ஒரு இருபது லிட்டர் பால் வச்சிருக்கீங்க, நூறு லிட்டர் பால் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். அதுல ஒரு துளி மாசு இல்ல விஷம் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் பால் முழுக்க கெட்டு போயிடும், மொத்த பாலும் கெட்டு போயிடும். அளவு சின்னது தானே அப்படின்னு நம்ம விட முடியாது. அதாவது அப்பா இராணுவத்துல இருந்து ஓய்வு பெற்று மீண்டும் இங்க தமிழக அரசு இதுக்கு வந்தவங்க. அவங்க இராணுவத்துல இருக்கும்போது நடந்ததை சொல்லுவாங்க. ஒரு முறை என்ன நடந்துடுச்சு, அவங்களுக்காக இராணுவ வீரர்களுக்காக சமைக்கக்கூடிய ஒரு உணவு, அந்த உணவு சாம்பார் எல்லாம் செஞ்சு மிகப்பெரிய, ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு இல்லை, ஒரு ஒரு பட்டாலியன் அப்படின்னா அந்த பட்டாலியனுக்கு சமைப்பாங்க மிகப்பெரிய அளவு. சமைச்சு இருக்கும்போது அவ்வளோ பெரிய இதுல ஒரு சாம்பார்ல சின்னதா ஒரு குட்டி பல்லி விழுந்துருச்சு. அதனுடைய பொறுப்பாளர் அந்த இவங்க என்ன பண்ணாங்க, கேட்ட உடனே கிட்டத்தட்ட ஏழு அடி பள்ளம் தோண்டி சாம்பார் ரசம் எல்லாத்தையும் உள்ள போட்டு புதைச்சிட்டு திரும்ப சமைக்க சொன்னாங்க. சின்ன பல்லி தானே அப்படின்னா விட்டுற முடியும்? அது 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 ஏன்னா அங்க இருக்கிறது யார்? ராணுவ வீரர்கள் இல்லையா? இந்திய ஒரு மிகப்பெரிய சொத்து. அப்பனா குடும்பம் இது எல்லாமே அந்த மாதிரிதான். ஒரு சின்னது தானே அப்படின்னு நம்ம சில இடங்கள்ல கடந்து போக முடியாது. பார்க்க உண்மை இல்லை, இது ஒண்ணும் இல்லை, இது என்ன பண்ண போகுது அப்படின்னு. ஒரு நாடு, அந்த நாடு எங்க இருக்கு அப்படின்னா கடலின் மட்டத்தை விட சிறியதாக இருக்கிறது. அதாவது அஹ் கீழே இருக்கு, கடலின் மட்டத்தை விட கீழே இருக்கு. அது ஒரு தீவு. அதனால கடல் தண்ணி உள்ள வந்துடக்கூடாதுன்றதுனால என்ன பண்ணி வச்சிருந்தாங்க, அந்த அதை சுத்தி ஒரு சுவர் கட்டி வச்சிருந்தாங்க. ஒரு விழா ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. அந்த விழா நடந்துகிட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு சிறு குழந்தையை காணோம். எங்கடா அந்த சிறு குழந்தை அப்படின்னு தேடி போய் பார்த்தா அது ஒரு சுவத்துக்குள்ள விரலை விட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்டா இந்த விரலை விட்டுச்சுன்னு பார்த்தா அந்த இடத்துல தண்ணீர் ஒரு சிறு அளவு, ஒரே ஒரு கீற்று வெளியில வர வந்துகிட்டு இருக்கு. அதாவது கடல் நீர் அந்த இடத்துல ஒரு லீக் அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி ஒரு ஒரு சின்னதா ஆஹ் துவாரம் போட்டு உள்ள வருது. அந்த குழந்தை அதை பார்த்துட்டு அது என்ன பண்ணிடுச்சு, அதை அடைக்கணும் அப்படின்றதுக்காக உள்ள கையை வச்சு விரலை வச்சு அடைச்சிருச்சு. இது ஒரு மணி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும்போது அந்த குழந்தை மயக்கம் வந்துடுச்சு. அதனால அதை அதை விடாம புடிச்சிட்டு இருக்கு. மக்கள் ஓடி வந்து பார்க்கும்போது இது நடந்துருச்சு. ஆனா அந்த சிறு துவாரம் தானே, சிறு தண்ணீர் ஊடுருவல் தானே அப்படின்னு நம்ம விட்டிருந்தா அந்த ஊடுருவல் வழியாக மிகப்பெரிய அஹ் ஓட்டையை அது உருவாக்கி அந்த சுவரையே உடைத்து அந்த நாட்டை அந்த தீவையே அழிச்சிருக்கும்.
அப்பனா அந்த சிறு குழந்தை என்ன பண்ணுச்சு, அந்த சிறு அஹ் நீர் கசிவுதானே என்று யோசிக்காமல் அது கையை வச்சு தடுத்ததுனால மிகப்பெரிய அசம்பாவிதம் தடுக்கப்பட்டது. அதுதான் இந்த உட்பகையும் கூட. ஒரு குடும்பத்துல ஆஹ் வந்து நான் என்ன பண்ணிட, அவனால என்ன பண்ணிட முடியும், விட்டுரு அப்படின்னு நம்ம போகக்கூடிய அந்த இடத்துல உட்பகை ரொம்ப ரொம்ப கொடுமையானது, கொடியது அப்படின்னு ஆஹ் வள்ளுவர் சொல்கிறார். நான் ஆரம்பத்துல அர்த்த சாஸ்திரம் படிக்கும்போது ராஜாக்களின் நியதியாக ஒண்ணு சொல்லுவாங்க. அது ஒரு ஆரம்பத்துல தவறு என்றுதான் நான் நினைத்திருந்தேன். ஆனா வள்ளுவர் சொல்லக்கூடிய இந்த செயல்பாடுகள் நினைக்கும் போது ஒருவேளை அது தவறு இல்லையோ. அது என்ன சொல்றாங்க, ஒரு பத்து வருடங்களுக்கு அப்புறமாக ஒருவன் தன்னை எதிர்ப்பான். அதாவது அவன் சிறு குழந்தையாகவே இருந்தாலும், அது அரசனுடைய மகனாகவே இருந்தாலும் தண்டித்து விடு என்று சொல்கிறது அர்த்த சாஸ்திரம். அதாவது அவன் மகனாகவே இருந்தாலும் அப்படின்னு சொல்லும்போது அவன் எந்த உறவினரா இருந்தாலும் நீ நீ வந்து அவனை போட்டு தள்ளிடு. ஏன்னா ராஜ்யம் முக்கியம். நாட்டு ஒரு அரசுன்றது அவனோட உயிர் சார்ந்தது இல்லை, அது நாடு சார்ந்தது, நாட்டு மக்களுடைய நலம் சார்ந்தது, அனைவருடைய பாதுகாப்பு சார்ந்தது, மக்களுடைய நிம்மதியான வாழ்க்கை சார்ந்தது. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு நல்ல அர ஒரு அரசன் வந்து அஹ் எதிர்க்கக்கூடிய அஹ் வாய்ப்பு ஒரு யாருக்கு, அஹ் ஒரு பின்னாடி இவன் வருவான், இவன் எதிர்ப்பான், இன்னைக்கு சாந்தமா பேசிக்கிட்டு இருந்தாலும் இன்னும் பின்னாடி அவன் எதிர்க்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா அவன் சொந்த மகனே ஆனாலும் கொன்றுவிடு என்று சொல்கிறது அர்த்த சாஸ்திரம். அதே செய்தியை இங்கே வள்ளுவர் வேறு மாதிரி வேற வார்த்தைகள்ல பேசியிருக்கார். நல்லா ஞாபகம் வைக்கணும். எல்லளவே ஆனாலும், எள்ளில் வந்த பிளவு போன்றதே ஆனாலும், எவ்வளவு அவ்வளவு சிறியதே ஆனாலும், அதாவது அர்த்த சாஸ்திரம் என்ன சொல்லுச்சுன்னா ஒரு சொல்யூஷனை சொல்லுச்சு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, பிரச்சனையை பேசுறாரு. அதுதான் ரொம்ப முக்கியம். பிரச்சனையை பேசுறாரு. இந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வை அர்த்த சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதை தீர்த்திடு அப்படின்னா அது அர்த்த சாஸ்திரம் சொல்லுது. இவர் அந்த பிரச்சனை ஆனாலும் அது அந்த குலத்தை, அந்த வம்சத்தை, அந்த குழுவை நாசமாக்கிவிடும். கேடு சாதாரணமாலாம் இல்லை, அதை அதை அழித்து விடும் என்று வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல ஐயா கோபால் ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க ஐயா.
நன்றியா நன்றியா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவரையா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்பு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே அதிகாலை பொழுதிலே வந்து கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்குரிய அமெரிக்க வாழ் தமிழர் அன்போடு பழகுவதிலே மிக வல்லவர். குடும்பத்தையும் நம்முடைய இணையத்தையும் ஒன்றாக பார்ப்பதிலே சிறந்தவர். ஏற்பட்ட அன்புடன் ஆனந்தம்மையார் அவர்களுக்கும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா வந்து எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாவது திருக்குறளை இப்பொழுது சொன்னார்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். எட்பகவு அன்ன சிறுமைத்தே ஆயினும் உட்பகை உள்ளதாம் கேடு. இந்த எல்லுல இருக்கக்கூடிய சிறிய பிளவு, இதுல கூரை வீட்டுல குடியிருக்கிற போது மேல் முகடு முகடு தண்ணியை ரெண்டு பக்கமும் பிரிச்சு விடும் மழை தண்ணீரை. அதுல இந்த மூலையில கட்டியிருக்கக்கூடிய இது ஓலை இருக்கு பாருங்க, அது காற்றுக்கு பிரிஞ்சு போயிருக்கும். ஆடி மாசம் காற்றுக்கு பிரிஞ்சு போயிருக்கும், காற்று வேய் காத்து அடிக்கும். அதுக்கு அடுத்து அதுல மூங்கில் தெரியும், வெளியில தெரியும். இது என்ன செய்ய போகுது அப்படின்னு விட்டுருவோம். ஆனா மழை காலத்துல அதுல இருந்து கொட்டக்கூடிய தண்ணீர் சிறிய பிளவுதான், அதுல இருந்து கொட்டக்கூடிய தண்ணீர் வீட்டையே கெடுக்கும். இரவுல யாருக்கும் தூக்கம் இருக்காது. அந்த தண்ணீர் கொட்டக்கூடிய இடங்கள்ல எல்லாம் பாத்திரத்தை வச்சுக்கிட்டு இரவு முழுக்க விழித்து கொண்டே இருப்போம். அந்த தண்ணியை தூக்கி வெளியில ஊற்றிக்கிட்டே இருப்போம். அப்புறம் மழை நின்றுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த இடத்த விளக்கமாற வச்சு சுத்தப்படுத்திட்டு சாக்கு போட்டு அதுக்கு மேல பாய் போட்டு படுக்கிறோம். அடுத்தது இந்த வயலுக்குள்ள நம்ம வயல் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுல உரப்பொடியை போட்டு தண்ணீர் பாய்ச்சி நல்ல நிலையில பார்த்துட்டு வீட்டுக்கு போயிருப்போம். அந்த இரவுல நண்டு செலவுன்னு ஒண்ணு உண்டு. நண்டு நம்மளுக்கு தெரியும், செலவுன்னா பயணம், செலவு அணுங்கி வித்தல் என்று சங்க இலக்கியத்துல நம்ம நிறைய படிச்சிருக்கோம் துறை. அந்த வகையில அந்த நண்டு பயணம் செய்வதற்காக ரெண்டு பக்கமும் ஈரமா இருக்கிறதுனால அது எளிதா இங்க இருந்து அந்த பக்கம் போயிடும். அப்படி போறதன் வாயிலாக மேல் வயல்ல இருந்து கீழ் வயலுக்கு வரக்கூடிய உரப்படி போட்ட தண்ணீர் இருக்கு பார்த்தீங்களா? அடுத்த நாள் காலையில போய் பார்த்தோம்னா நம்ம வயல்ல ஒரு சொட்டு தண்ணி நிற்காது, பூராமே அடுத்தவங்க வயல்ல போய் நிறைஞ்சு நிற்கும். அடுத்தவங்க வயல்ல ஏற்கனவே சும்மா கிடந்தது, இப்ப பார்த்தா தெப்பக்குளம் மாதிரி இருக்கும். இப்ப நம்ம வயலுக்கு போட்டிருந்த உரப்படி பூரா அங்கே போயிடுச்சு. அந்த சிறிய துவாரம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், சாதாரணமானது அல்ல. நேற்று கூட இதுல திருமயத்துல பாக்குறப்ப பெரிய பெரிய பாறைகள், அந்த பாறைகளை தாங்கி கொண்டு இருக்கக்கூடியது ஒரு சிறிய கல்லு தான், சிறிய கல். அது மட்டும் மனசு வச்சு இது எனக்கு எதுக்கு சம்பந்தம் இல்லைங்க, எனக்கு பாரம் தாங்க முடியலன்னு ஒதுங்குச்சுன்னு வச்சுக்கோங்க. கீழே இருக்கக்கூடியவங்க என்ன வாங்க, நான் இருபது ஆண்டுகளுக்கு முந்தி போய் பார்த்த, நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி போய் பார்த்த திருச்செங்கோடுல பெரிய மலை. அந்த மலையில ஒரு பாறை, அந்த பாறைக்கு கீழே ஒரு சிறிய கல் தாங்கி கொண்டிருக்கிறோம். அது மட்டும் கீழே விழுந்தா கீழே மலை அடிவாரத்துல நிறைய வீடு கட்டி, தகரம் போட்டு வீடு கட்டி குடியிருக்கிறாங்க, மக்கள் குடியிருக்கிறாங்க. அவங்களுடைய நிலை என்ன ஆகும் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறது. அந்த நீர் கசிவை தடுத்த அந்த பாப்பா இருக்க, சின்ன குழந்தை இருக்கு, அந்த செய்தியை வச்சு பின்னாடி நிறைய படங்கள்லாம் எடுத்திருக்கிறாங்க. தியாகம் திரைப்படம் தான் முந்தியதுன்னு நினைக்கிறேன். ஆனா அந்த படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சிறிய நீர்க்கசிவு தான் சிறிய துவாரத்தை ஏற்படுத்தியது. அந்த துவாரத்தின் வழியாக வந்த நீர் வந்து அணை கட்டி இருக்கிறத அப்படி பிளவுபடுத்த போகுது. இப்ப தண்ணீர் அந்த அணை விலகிருச்சுன்னு சொல்லி சொன்னா, சுற்றுச்சுவர் விலகிருச்சுன்னு சொன்னா ஊர் வந்து அழிஞ்சு போயிடும். அதை உடனே போய் காப்பாற்றணும்னு சொல்லி கதாநாயகி வந்து சொன்ன உடனே கதாநாயகர் அங்கே போவார், லக்ஷ்மி சிவாஜி. அப்படி அவங்க போய் அதெல்லாம் சரி பண்ணி ஊரை காப்பாத்திடுவாங்க. அவங்க மட்டும் விட்டுருந்தாங்கன்னா ஊர் ஒண்ணுமில்லாம போயிடும். இன்றைக்கு ஒரு குறுஞ்செய்தி ஒண்ணு பார்த்தேன். வாழைத்தார், ஒரே ஒரு வாழைத்தார் அப்படியே கீழே கீழ் நோக்கி இருக்கு. மரம் சிறுசா இருக்கு, வாழை மரம், தார் வந்து பெருசா இருக்கு. அதுல ஆயிரம் காய்களுக்கு மேல இருக்கும் போல இருக்கு. அவங்களே சொல்றாங்க ஆயிரம் காய்க்கு மேல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னமும் காய் கொலை தள்ளிக்கிட்டு இருக்கு, அதனால நாங்க இதை வெட்டாம இருக்கோம். ஏன் வெட்டிடலாமே அப்படின்னு கூட என் மனசுல தோணுச்சு. அதுக்கு அவரே பதில் சொன்னாரு, இது இன்னும் கொலை இது காய் வந்துகிட்டு இருக்கு, அது போய் வெட்டணும்னா தவறு இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு ஆலமர விழுது போல, பெரிய விழுது போல தொங்கி கொண்டிருக்கு. மூங்கில் வச்சு இப்படி அடைச்சிருக்காங்க, இப்படி வச்சிருக்காங்க. இதுக்குள்ள அந்த ஆலமரம் இது விழு தார் வந்து வருது. சிறிய சிறிய நிலைகள்ல எவ்வளவு பெரிய பண்பாடுகள் இருக்கிறது, இது ஒழுக்கம் இருக்கு, எப்படிலாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, எப்படி நம்ம முன்னோர்கள் வாழ்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு இன்னமும் இன்னமும் திரைப்படம் பார்க்கக்கூடிய அந்த லென்ஸ்ன்னு ஒண்ணு சொல்றோம் பார்த்தீங்களா, படக்கருவி, அது சிறிதை பெரிதாக காட்டுவதும் பெரிதை சிறிதாக காட்டுவதும் அந்த லென்ஸ் வழியாக தானே நம்மளுக்கு எல்லாமே தெரிய வருது திரைப்படத்தை பார்க்கறதுக்கு. இல்லாட்டி அந்த வாய்ப்பு இல்லாம போயிருக்குமே. ஆகையால இந்த குறளை மீண்டும் மீண்டும் வாசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எட்பகவு அன்ன சிறுமைத்தே ஆயினும் உட்பகவு உள்ளதாம் கேடு. நல்ல சிந்தனையை நமக்கு எடுத்து சொன்ன நம்முடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லி அமைகிறோம். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்புங்க. அடுத்ததாக நம்முடைய அன்புடன் ஆனந்தி அவர்கள்.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும் துணைத் தலைவர் மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும் இணைப்பில் இருக்கும் வாழும் வரலாறுகள் நம்முடைய மதிப்பிற்குரிய கோபால் ஐயா மற்றும் மதிப்பிற்குரிய சந்திரமோகன் ஐயா இருவருக்கும் பணிவான வணக்கம். ஆஹ் மிக ஒரு திருக்குறள். அதுக்கு நீங்க சொன்ன விளக்கங்கள், அந்த குழந்தை வந்து ஒற்றை விரலை வைத்து அந்த நீர்க்கசிவை நிறுத்தியது. ஏன்னா ஒரு சின்ன விஷயம்தான். அதுவும் பாருங்க, எள்ளே குட்டியோண்டு இருக்கும். அந்த சின்ன குட்டி எள்ளுல சிறு பிளவுன்னா அப்ப அது எவ்வளவு ஒரு ஒரு மைன்யூட்டா சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு அந்த அளவு சொல்லுவாங்க இல்லையா, சின்ன முளையிலேயே கிள்ளிரணும். இந்த இது மாதிரி தான், கருவேல மரம் மாதிரி தான். அது முளையில கிள்றது ரொம்ப எளிமையா இருக்கும். ஒண்ணும் வேண்டாம், நம்ம வீட்லயே தோட்டம் போட்டிருக்கோம். நம்ம ஒரு களை செடி வரும்பொழுது அது சின்னதா இருக்கும்போது அப்படி அப்படியே கிள்ளி போட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிக்கிற வேண்டிய வேலை. அது வேர் விட்டுருச்சுன்னா நம்ம வேர்த்து விறுவிறுத்து அதை புடிச்சு பாடாப்பட்டு முதுகு வலியே வந்துரும். அது வந்து ஒரு மணி நேரம் ஆகும், ரெண்டு மணி நேரம் ஆகும், படுத்தி எடுத்துரும் நம்மள. சில வேர்லாம் வரவே வராது, அவ்வளவு ஆழமா போயிருக்கும். ஸோ இது இந்த இடத்துல இந்த பகையை பற்றி சொல்லும் பொழுது சின்ன பிளவாலவே இருந்தாலும் சரி, அதை ஆரம்பத்திலேயே வந்து சரி செஞ்சிடணும். அப்படி இல்லைன்னா அது மொத்தத்தையும் அழிச்சிருங்கிறதுக்கு நிறைய விளக்கங்கள் சொன்னீங்க. ஐயா அவர்களும் ரொம்ப அழகா தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களும் நிறைய சொன்னாங்க. ஆஹ் இருவருக்கும் பணிவான வணக்கம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சிறப்பு. அடுத்ததாக நம்முடைய சந்திரமோகன் ஐயா அவர்களை, நம்முடைய வாழும் வரலாறு சந்திரமோகன் ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க ஐயா.
ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். மிகச் சிறப்பு. உட்பகை அதை பற்றிய குரட்பாக்களை அழகாக விரித்து ஆஹ் வழக்கம் போல் வாழ்வியல் உதாரணங்களோடு தந்து சிறப்பாக எடுத்துரைத்தமைக்காக கவின் கலைவேந்தர் சத்யா அவர்களை வாழ்த்தி, ஆஹ் நான் இப்பதான் இணைந்தேன். ஆஹ் ஆனந்தி சொன்னதுல இருந்து எள்ளுக்குள்ள உள்ள ஒரு பிளவுல இருந்து அதுக்குள்ள இருந்து எடுத்திருக்கிறது ஏழு கடலை கடுகுக்குள்ள வச்சதுங்கிறது எவ்வளவு உண்மை அப்படிங்கிற மாதிரி இந்த இந்த குரட்பா மிக அருமையான ஒரு விளக்கத்தை தந்திருக்கிறது வாழ்வியலுக்கு என்று மிகச் சிறப்பாக எடுத்து சொன்ன ஐயா உங்களுக்கு நன்றி பாராட்டி, இணையத்தில் இணைந்திருக்கக்கூடிய ஐயா வாடும் வரலாறு கோபால் ஐயா, அன்புடன் ஆனந்தி மற்றும் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துதையும்.
நன்றி ஐயா.
மகிழ்ச்சி.
நன்றி.
மகிழ்ச்சிங்க மகிழ்ச்சிங்க, மிகவும் சிறப்பு. ஆஹ் மீண்டும் ஆஹ் ஐயா அவர்கள், சந்திரமோகன் ஐயா அவர்கள், ஆனந்தி அவர்கள் மற்றும் இணையமொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வாழ்த்துக்கள் பாராட்டுகளை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம்.